பிசாசு சில கோட்டைகளை மனுஷனுக்குள்ள கட்டி வச்சிடறான். எதை வச்சு கட்டி வைக்கிறான்? அவங்க இந்த உலகத்துல அனுபவிக்கக்கூடிய காரியங்களை வைத்து அவர்களுக்குள்ளே சில கோட்டைகளை கட்டி வைத்து விடுகிறான். நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதங்கள் ஆண்டவருடைய வல்லமை கொண்டவை, அந்த கோட்டைகளை தகர்க்கக்கூடியவை. சில பேர் சில கோட்டைகளை கட்டி வச்சிருக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கோட்டைகளை வச்சிருக்கிறான். சில பேர் ஜாதியை கோட்டைகளா வச்சிருக்கிறாங்க. சில பேர் மொழி வெறிய கோட்டையா வச்சிருக்கிறான். சில பேர் இன வெறி, வெள்ளை கருப்பு அப்படின்னு ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கிறான். சில கசப்பு, சில வெறுப்பு, சில பிரிவினை, இதெல்லாம் மனுஷனுக்குள்ள ஒரு கோட்டையாக பிசாசு எண்ணங்களை எழுப்பி அவங்கள கட்டி அதுல உட்கார வச்சு அதை தாண்டி அவங்களால வெளியே வர முடியாது. நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் கடவுளுடைய வல்லமையோடு இந்த கோட்டைகளை தகர்க்கக்கூடியவை. இது போன்ற சில பாவத்திற்கு, சில காரியங்களுக்கு, சில மனிதர்களுக்கு, சில சூழ்நிலைகளுக்கு அடிமையா இருக்கிறவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கக்கூடியதுதான் ஆண்டவருடைய வல்லமை. இதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் உலகு சார்ந்தவை அல்ல. இப்ப விசுவாச வாழ்வு வாழ்றேன் அப்படின்னு சொன்னா இப்ப எதை நம்பி வாழணும்? பெற்றோர்கள் சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துட்றான், நம்மளாம் இந்த ஜாதி பல வருஷங்கள் இப்படி ஊறி போய் வர்றது. வசனத்தை கடைபிடிக்கும் போது இதெல்லாம் போராடுது. நீங்க ஜாதியை தூக்கி போட்டீங்கன்னா சொந்த பந்தங்கள்லாம் வந்து நிக்கிறான் லைனா. ஜாதியை விட்டு போறான், அது எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஒரு போராட்டம். இப்படி ஒவ்வொரு வசனத்துக்கு எதிராக மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் நிறைய எதிர்மறையாக அப்படி இருக்குது. விசுவாச வாழ்வு அப்படி வாழணும் அப்படின்னு சொன்னா இங்கதான் ஒரு பெரிய போராட்டமே ஆரம்பிக்கும். அதனாலதான் பவுல் எழுதுறாரு, விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. அப்படி ஈடுபட்டு நிலை வாழ்வை பற்றிக்கொள், நித்திய வாழ்வை பெற்றுக்கொள். அப்போ அந்த நிலை வாழ்வு யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னா இந்த விசுவாச வாழ்வு என்கிற போராட்டத்துல ஈடுபடுறவங்களுக்கு தான் பரலோகம் சொந்தமாக்கப்படும்.